வணக்கம் மகளே. ஸோ பல விடயங்கள்ல அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு அதிசயம் தான். எப்படின்னா, இந்த கேஜிஎஃப் படம் இருக்குல்ல, அந்த கேஜிஎஃப் படத்துல வந்து அஹ், சொல்லுவாங்க, அஹ், அந்த ட்ரெய்லர்லயே பா வ- வ- நம்ம பார்த்துருப்போம். அப்பதான் அந்த தங்க தங்க சுரங்கம் வந்து திறந் திறந்துச்சு, அப்பதான் அவனும் வந்து பிறந்தான் அப்படின்னு அந்த பிஜிஎம், அந்த ஸ்க்ரீன் விஷுவல் அண்ட் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பண்ண விதம், எடிட்டிங், அதெல்லாமே பார்க்கக்குள்ள ஒரு கூஸ் பம்ஸாக இருக்கும். அது எத்தனை தடவை வந்து பார்த்தாலும் அது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்படிதான் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி நம்ம அவங்க பிக் பாஸ்ல பண்ண மொமெண்ட், பண்ண விடயங்கள், ஜஸ்ட் இன் டைம் அவங்க எடுத்த விடயங்கள், இப்போ வெளியில நம்ம அந்த மொமெண்ட்டை இதற்கு முதல் வந்த சீசனுடையோ இல்லை வேற சீசனுடையோ கம்பேர் பண்ணி பார்க்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த தைரியம், அந்த போல்ட்னஸ் சத்தியமா கூஸ் பம்ஸா இருக்கு. நான் எதை பத்தி சொல்றேன்னா, நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆயுஸ் அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க. அந்த கான்ஃபெஷன் ரூம்ல வந்து ஒரே ஒரு கார்டு தான் இருந்துச்சு. பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு கார்டு தான் இருந்துச்சு. அது ரெட் கார்டாக தான் இருந்துச்சு. அண்ட் உள்ளுக்குள்ள இருந்தவங்க வந்து எல்லாரையுமே இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு, ஜோவிகா, ஆஹ் ரவீனா, ஆஹ் அக்ஷயா, சரவண விக்ரம், அந்த புள்ளி கேங் அப்படியே வந்து உள்ளுக்குள்ள இருந்தவங்களே எல்லாம் மேனிப்புலேட் பண்ணி கொண்டிருந்தாங்க. அண்ட் உள்ளுக்குள்ள அந்த ஒரே ஒரு கார்டு தான் இருந்துச்சு. கமல்ஹாசனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்லிக்கொண்டே இருப்பாரு, அந்த உமன் விடயத்துல சேஃப்டி இல்லை, சேஃப்டி இல்லைன்னு அப்படியே மனசுக்குள்ள திணிச்சு கொண்டு இருப்பாரு. அப்ப எனக்கு என்ன செய்யறேனே தெரியல. அப்போ ஒரே ஒரு கார்டு வச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதோ தப்பு நடந்திருக்கு, ஸோ நான் அதை வந்து தூக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. அண்ட் மீதி நபர்களும் அதைத்தான் சொல்லியிருப்பார்கள். ஆர்ஜே பிரபா அவர்கள், கானா பாலா அவர்கள், ஆம், எல்லாம் மீதி பேர் அந்த ரெட் கார்டு கொடுத்ததுல மோஸ்ட் ஆஃப் தேம் வந்து, அதாவது இந்த புள்ளி கேங்கில் எல்லாமே இந்த ஆர்ஜே பிரபா அவர்கள், கானா பாலா அவர்கள், ஆயுசு அவர்கள், ஸோ இவங்கெல்லாம் சொன்னது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு கார்டு இருந்துச்சு. கமல்ஹாசன் சொல்றாரு, இங்க வந்து இவங்க ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. ஸோ அந்த மொமெண்ட் வந்து நடந்திருக்கும் அப்படின்றதுனால ரெட் கார்டை வந்து தூக்குனேன் அப்படின்னு. ஆனா தலைவி வந்து வேற வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அங்கதான் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி அந்த மொமெண்ட்டை நம்ம திரும்ப நினைக்கக்குள்ள ஆஹ், தலைவி வேற மாதிரி இருக்குல்ல அப்படின்ற விடயத்தை தான் இந்த வீடியோல நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதை நினைக்கக்குள்ள பெருமையா இருந்துச்சு, சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. அப்புறம் ஆஹ், மக்களை வந்து ஆல்ரெடி அர்ச்சனா மேம் அவர்கள் சந்திச்சுட்டாங்க, சந்தி சந்திச்சு கொண்டிருக்காங்க. பட் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. அதுல டைட்டில் வின்னருக்கு ஸ்பெஷலான அக்ரிமெண்ட் இருக்கு. ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிகிற வரைக்கும் யாருமே ஃப்ரீ இல்லை, அவங்களா சில விடயங்கள் வந்து பண்ண முடியாது. ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் தரமான செய்கைகள் வந்து அர்ச்சனா மேம் சைட்ல இருந்து இருக்கு. ஸோ நம்ம காத்திருப்போம், சரிங்களா? அண்ட் ஆல்ரெடி அவங்க மக்களை மீட் பண்ணிட்டாங்க. மக்களே, மக்கள் இருக்கிற இடத்துல தான் அவங்க போய் கொண்டிருக்காங்க. அவங்களும் மக்களை தேடி கொண்டு தேடி போறாங்க, மக்களும் அவங்கள தேடி போறாங்க. ஸோ அவங்க மக்களை ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிட்டாங்க, பண்ணி கொண்டு இருக்காங்க, சரிங்களா? அதையும் நான் ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு பாருங்க, இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே ஆறு சீசன் முடிஞ்சிருக்கு. ஆரி அவர்கள் வந்து ஒரு சீசன் நடக்கக்குள்ள எந்த போட்டியாளரையும் புகழ்ந்து வந்து சொல்லி சொல்லியிருக்க மாட்டார். ஆனா அர்ச்சனா மேம் அவர்களை பத்தி அவர் வந்து புகழ்ந்து பாராட்டி ஒரு இது போட்டிருப்பாரு. அர்ச்சனா மேம் அவர்கள் சிங்கிள் ஹேண்ட்லி புள்ளி கேங்க ஓட விட்டுருப்பாங்க. அதற்கு முதல் தான் கமல்ஹாசன் எபிசோட்ல நான் பிரதீப் ப்ரோக்கு ரெட் கார்டு கொடுக்க மாட்டேன், I feel I am safe with Pradeep bro அப்படின்ற மாதிரி நெத்தி அடியா சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இதற்கு முதல் பல மக்களோட ஓட்டை வென்ற பிக் பாஸ் அப்படின்னாலே ஆரி அப்படின்னு ஒரு பேர் எடுத்த ஒரு நாயகனே, ஒரு நாயகியோட அறிமுகம் இருபத்தெட்டு இருபத்தி போன கிழமை தான் அவங்க வந்தாங்க. அடுத்த கிழமை வந்து இப்படி நடக்குது. அப்போ இப்படி ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. அங்க வந்து ஈவன் கமல்ஹாசனையே கைக்குள்ள வச்சிருந்த மாயா அண்ட் மாயாவோட அந்த புள்ளி கேங், அந்த கேங்க ஒரு பொண்ணு வந்து இப்படின்றதுக்குள்ள ஓட வர்றாங்க. மரியாதை உங்களுக்கு, அதுவும் கண்ணியமா கண்ணியமான வார்த்தைகள், நேர்மையான சிந்தனைகள், தெளிவான பேச்சு அப்படின்னு அந்த புள்ளி கேங்கிய ஓட வர்றாங்க. அப்படின்னு இருக்கக்குள்ள இதற்கு முதல் வந்த சீசன்லயுமே ஒரு கண்டஸ்டன்ட்னா ஆரிய போல இருக்கணும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு நாயகனே இந்த சீசன் ஒரு நாயகியோட ஆட்டத்தை பார்த்து வியந்து அண்ட் மகிழ்ந்து பாராட்டி இருக்காருன்னா தலைவி வந்து வேற ரகம்னு நம்ம அப்பவே சொல்லியிருப்போம், சரிங்களா? அந்த மொமெண்ட் நடக்கக்குள்ள. ஸோ இப்போ அந்த ஒரு மொமெண்ட் இப்போ வெளியில வந்தவர்கள் முக்கியமாக ஆயுசுவோட அந்த இன்டர்வியூவை பார்க்கக்குள்ளேயே அது எவ்வளவு தூரம் ஒரு மென்டல் மூல சலுகை என்னுவாங்கல்ல, மேனிப்புலேஷன் என்னுவாங்கல்ல, அந்த மொமெண்ட் நடக்கக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்க அந்த புள்ளி கேங் கிட்டத்தட்ட உள்ளுக்குள்ள இருந்த eighty eighty to eighty five percent போட்டியாளர்கள் அண்ட் அந்த ஷோவை நடத்துகிற Kamal Haasan, Bigg Boss, technology team எல்லாருமே வந்து ஒரு போட்டியாளர் தப்பானவர், பிரதீப் வந்து பண்ணியிருக்க சான்சஸ் இருக்கு, பண்ணியிருப்பாருன்ற ரீதியில ஒரே ஒரு ரெட் கார்டை வந்து வைக்கிறாங்க. கமல்ஹாசன் அவ்வளவு தூரம் ஃபோர்ஸ் பண்றாரு. அப்ப அதுல வயதானவர்கள், பல டிகிரி முடித்தவர்கள், கானா பாலா, அப்புறம் வந்து ஆர்ஜே பிரபு அவர்கள், விஷ்ணு அவர்கள், ஸோ இப்படியான நபர்களை வந்து அதுக்குள்ள விழுந்து மனிப்புலேட் ஆகி ஆ ரெட் கார்டு எடுப்போம், ஏன்னா இது கமல்ஹாசன் சொல்றாரு, ஒரே ஒரு கார்டு வச்சிருக்கு, அறுபத்தஞ்சு கேமரா இருக்கு, அப்ப ஏதோ நடந்திருக்கு போல இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வெளியில நடக்கிறது தெரியாது, அவங்க உள்ளுக்குள்ள வைக்கிறது இவங்க சொல்றதை வச்சுட்டு அவங்களால முடிவெடுக்க முடியும். பட் அப்படி இருக்கக்குள்ள இவங்க எல்லாரும் அப்படி பண்ணும்போது அங்க தலைவி சொன்னாங்க பாத்தீங்களா, நான் பிரதீப் அவர்களிடம் எந்த தப்பான விடயத்தையும் நான் ஃபீல் பண்ணல. I feel I save with Pradeep bro. So அவர் இந்த ஆட்டத்தில் இருக்கணும் அப்படின்னு கமல்ஹாசன் அஞ்சு தடவை சொல்வாரு. இல்ல அவர் வந்து உமன் விடயத்துல இப்படி இப்படி இப்படின்னு அவர் சொல்லிக்குள்ள ஒரு தடவை கூட அந்த பொண்ணுக்கு விழல, ஸ்லிப்பாக இல்லை. தன்னை நம்பினாங்க, தன்னுடைய இந்த உள்ளுணர்வு இருக்குல்ல அதை நம்பினாங்க. பிரதீப் அப்படின்ற அந்த நல்ல மனிதர் மீது வச்சிருந்த அந்த நம்பிக்கையை நம்பினாங்க. அதனாலதான் பல கோடி பேரோட அன்புக்கு அவங்களுடைய அந்த சிந்தனை இருக்கு பாருங்க, அந்த தெளிவான சிந்தனை இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த நல்ல குணம், அந்த நல்ல வார்த்தை பிரயோகம் இருக்கு பாருங்க, உச்சத்துல கொண்டு போச்சு. சரிங்களா? இதுதான் நான் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த சீசன் செவன்ல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் சீசன்லையுமே, ஏன் சவுத் பிக் பாஸ்லயே அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்றவங்க special. She is a super star in Bigg Boss in South. சரிங்களா? அது வந்து நேற்று அந்த இன்டர்வியூ பார்க்கக்குள்ளேயே அர்ச்சனா அவருடைய அந்த மனதைரியம், அந்த கான்ஃபிடென்ட் லெவல் எப்படி இருந்திருக்கு அப்படி என்பதை பார்க்க முடிஞ்சது. நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் அது வந்து புரியும். சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து இது ஒரு டாக் உங்களோட உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. முடிஞ்ச பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தது வந்து இப்போ சில கூட்டம் வந்து அர்ச்சனா அவர்கள் மக்களை மீட் பண்ணல, அர்ச்சனா அவர்கள் ஏன் மீட் பண்ணல அப்படின்ற மாதிரி அந்த கூட்டம் யாருன்னு தெரியும், மாயாவோட அந்த கூட்டம் தான். மக்களே, இந்த விவேக் சார் ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, ஆள் இல்லாத கடையில யாருக்குடா டீ ஊத்துறான்னு, ஃபுல்லா பெயிண்ட் போர்ட்ஸ் இருக்கும், இந்த ஸ்பேஸு இது அப்படின்னு போட்டு டெய்லி வந்து கதறதுகள். அதுல வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு பத்து பேர் அதுல இருக்காங்கன்னா அதுல ரெண்டு மூணு தான் வந்து உண்மையான நம்மளை போல மக்களா இருக்கும். மீதி எல்லாமே சொல்லி வச்சு, ஏ நீ வா, ஏ நீ வா, ஏ நீ வந்து என்ன புகழு, நீ என்ன பற்றி புகழுன்னு என்னடா பொழப்புது. அப்ப அந்த கூட்டத்தில இருந்து தான் ஃபேக் ஐடிகள் வந்து கதறுதுகள். சரிங்களா? ஆல்ரெடி அர்ச்சனா மேம் அவர்கள் மக்களை மீட் பண்ணிட்டாங்க, மீட் பண்ணி கொண்டிருக்காங்க. போற இடமெல்லாம் மக்கள் அர்ச்சனா மேம் அவர்களை தேடி போறாங்க. அர்ச்சனா மேம் அவர்களும் மக்கள் இருக்கிற இடத்துல போறாங்க. செல்ஃபிக்கள், நிறைய வீடியோக்கள் எல்லாம் பார்க்க முடியுது. ஆல்ரெடி கடைதிறப்பு விழாக்கள் அவங்க எல்லாம் மக்கள் அர்ச்சனா மேம் அவர்களை கொண்டாடி இருந்தார்கள், அர்ச்சனா மேம் அவர்கள் மக்களை கொண்டாடி இருந்தாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிகிற வரைக்கும் ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்றவங்களுக்கு தனியாக வந்து ஒரு ஸ்பெஷலான அக்ரிமெண்ட்ஸ் வந்து இருக்கும். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இதே போல அர்ச்சனா மேம் அவர்கள் மக்களை வந்து கொண்டாடுவார்கள். மக்களும் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு நிறைய ஃபங்க்ஷன்ல செலிப்ரேஷன் வந்து வைப்பார்கள். சரிங்களா? அது நடக்கக்குள்ள அப்பப்ப நம்ம அந்த அப்டேட்டை சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்த போலிகளோட வலைகள்ல யாருமே விழமாட்டாங்க, நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இந்த புள்ளி கேங் தான் ஃபேக்கான ஐடியால வந்து இப்படியான கெட்ட வேலைகளை வந்து பண்ணி கொண்டிருக்குது. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.